அமுது பில்லாஹிம் இர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அல்லாஹின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவலமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ் நூறு குர்ஆன் ஒஃபிஷியல் யூடியூப் சேனல் ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஒரே தகஜத்தில் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க அமலைத்தான் இன்ஷா அல்லா இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம் இன்றைய காலத்தில் பலரும் பல தேவைகளை நோக்கி இயலுமான அளவு ஓடிக்கொண்டிருக்கின்றோம் ஏதாவது அமலை செய்து நம்முடைய தேவைகள் கபூலாக என்று பல அமல்களை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் அவ்வாறாக அமலின் மூலம் எமது தேவைகளினை அடைய நாம் ஆசை வைத்து இருப்போம் இவ்வாறாக ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பதில் தரக்கூடிய ஒரு அமலை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய காணொலியில் பார்க்கலாம் அலஹம்துல்லா பலருடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு சூறாவாகவும் இது காணப்படுகின்றது இந்த சூறாவை தஹஜத் நேரத்தில் நூறு முறை திக்கராக செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ் ஒரு பெரிய தேவையாக இருந்தாலும் ஒரே தகஜத்தில் அல்லாஹ் அதனை கபூலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத் தொழுகை அல்லாஹ்வின் உதவியை பெற்றுத்தரும் ஒரு சிறந்த அமலாக காணப்படுகின்றது அல்லாஹ்வே என் அடியான் கேட்பதை கொடுப்பேன் என்று வாக்களித்த ஒரு நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரம் இந்த நேரத்தில் இந்த சூறாவை நாம் ஓதுவோம் ஏனென்றால் மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்றாக இது இருக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த காணொலியை கேட்கக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த சூறாவை தகஜத்துடைய நேரத்தில் ஓதுங்கள் நீங்கள் கேட்ட ஆவை அல்லாஹு தாலா கபூலாக்கி தருவான் கட்டாயம் இந்த சூறாவையும் தகஜத்துடைய நேரத்தையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் சிறிய தேவையோ அல்லது பெரிய ஒரு தேவையோ அதனை அல்லாஹ்விடம் முறையிடுங்கள் நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கின்றான் நீங்கள் சரியான அமலை தேர்ந்தெடுத்து அதனை சரியான நேரத்தில் கேட்டு பாருங்கள் நீங்கள் எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம் இந்த உலகத்தில் இருக்கும் எந்த தேவையை நீங்கள் அடைந்து கொள்ள விருப்பம் கொண்டாலும் சரி அல்லது மறுமை வாழ்க்கையில் நீங்கள் எந்த விடயத்தை அடைந்து கொள்ள விரும்பினாலும் சரி நீங்கள் அல்லாஹுவிடம் முறையிட்டு கேளுங்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நிச்சயமாக தருவான் இந்த உலகில் தேவைகள் கவலைகள் இல்லாத மனிதர்களே இல்லை என்று தான் கூற வேண்டும் பலரும் பல தேவையுடன் வாழ்கின்றோம் உங்கள் தேவையை அல்லாஹ்விடம் கேளுங்கள் நிச்சயமாக அதற்கான தீர்வு நம் இறைவனிடம் உள்ளது இவ்வாறாக அனைவருக்கும் பலன் தரக்கூடிய ஒரு சூரா அந்த சூரா என்னவென்றால் அதுதான் சூரா நசர் நாம் அனைவரும் தொழுகையில் அன்றாட மோதக்கூடிய இலகுவான ஒரு சூரா இந்த சிறப்புமிக்க சூறாவை அல்லாஹ்வின் உதவியை பெற்றுத்தரக்கூடிய இந்த சூறாவை தஹஜத்துடைய நேரத்தில் ஓதி அல்லாஹின் உதவியை நீங்கள் கேளுங்கள் அல்லாஹ் அதனை மறுக்கவே மாட்டான் இன்றைய நாள் இந்த தேவை எனக்கு நடக்க வேண்டும் என நினைக்கும் தேவைகள் இருக்கும் இந்த சூறாவை தஹஜத் நேரத்தில் ஓதி கேளுங்கள் இன்ஷா அல்லாஹ் அந்த ரப்பு உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவான் இன்ஷா அல்லாஹ் பொறுமையுடன் காத்திருங்கள் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள் மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ் மற்றுமொரு பதிவில் சந்திப்போம் உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்வானாகும் உங்கள் ஆதரவுகளுக்கு ஜிசாக் மல்லாஹைரன் தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து